வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா செம்பருத்தி டீ தாங்க. செம்பருத்தி டீ ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, செம்பருத்தி டீ எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி வச்சுக்கோங்க. சுடு தண்ணி நல்லா கொதித்த உடனே செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. செம்பருத்தி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செம்பருத்தி பூவை சுடு தண்ணியில் வச்சு எடுங்க. ஒரு மூணு நிமிஷம் வச்சா போதும். செம்பருத்தி பூ நிறம் மாறுற வரைக்கும் வைங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பூ நிறம் மாறிடுச்சு. செம்பருத்தி பூ நிறம் தண்ணியில் முழுசாக இறங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த செம்பருத்தி பூவை எடுத்துடலாம். பூவை எடுத்துட்டு ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ பாதி லெமன் எடுத்து நம்ம செம்பருத்தி பூ தண்ணியில் பிழிஞ்சு விடலாம். நம்ம லெமனை பிழியும் போதே நம்ம செம்பருத்தி பூ தண்ணி நிறம் மாறுறதை நல்லா பார்க்கலாம். கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ நல்லா தெரியும் உங்களுக்கு, பிங்கிஷாக இருக்கும். நல்ல ஒரு பிங்க் கலர் கிடைக்கும். இப்போ நமக்கு தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. செம்பருத்தி பூ டீ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, சூப்பராகவும் இருக்கும்.